Welcome to Paramis Kitchen. Ration பச்சரிசியில் நம்ம இடியாப்பம் மாவு, இடியாப்பம் புழியறதுக்கும் பூரண கொழுக்கட்டை, அதிரசம், புட்டு, புடி கொழுக்கட்டை எல்லாம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம அரிசி அதுக்கு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2 கிலோ பச்சரிசி எடுத்து நான் 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறணும். ஊற மட்டும் தண்ணி வடிகட்டிட்டு இது மாதிரி காட்டன் துணியில் போட்டு நம்ம காய வச்சுக்கலாம். காயினா நல்லா காயக்கூடாது. கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போகிற வரையிலும் நம்ம தண்ணி காய வச்சிடணும். இது மாதிரி கையில் பிடிச்சா அந்த அரிசி இது மாதிரி ஒட்டணும். ரொம்ப காயக்கூடாது. அந்த தண்ணி மட்டும் இழுத்துக்கணும். இந்த மாதிரி கையில் பிடிச்சா அந்த மாதிரி கையில் ஒட்டணும். எடுத்து போய் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். அந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வந்து இதை வந்து ஆவரி கட்டிக்கலாம். இட்லி குண்டானில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தட்டில் மேலே காட்டன் துணியில் இந்த மாதிரி மாவு கொஞ்சம் மேலே மேலே இது மாதிரி ரொம்ப அழுத்தக்கூடாது. போட்டு இது மாதிரி முடி போட்டு நம்ம இட்லி குண்டானில் வச்சிடலாம். ரொம்ப நேரமாக வெந்தாலும் மாவு வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்க, இது மாதிரி நம்ம தொட்டு பார்த்தோம்னா இது மாதிரி மாவு இது மாதிரி ரொம்ப கட்டி கட்டியாக ஆகாத, ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரணும். இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். ரொம்ப வேக விட்டோம்னா கட்டி கட்டியாக ஆகிடும் மாவு, ரொம்ப இதுவாகிடும், கட்டியாகிடும். இது மாதிரி எடுத்து நம்ம தட்டில் நல்லா ஆற வச்சுட்டு, ஆறினப்பட்டு நம்ம ஜலிச்சு எடுத்து நல்லா காய வச்சு, வெயிலெல்லாம் கையில் உள்ளே விட நம்ம ஃபேனு கூட காய வச்சுக்கலாம். காய வச்சு பாக்ஸில் போட்டு வச்சா நம்ம எப்போ வேணுமோ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி பிடிச்சா நல்லா மாவு இது மாதிரி வரணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டையும் பூரண கொழுக்கட்டை செய்தாலும் புட்டு செய்தாலும் அதிரசத்துக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆற வச்சோம்னா இப்போ நம்ம இதில் இடியாப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் ஒரு பாத்திரத்தில். சால்ட்டு அரை ஸ்பூன், எண்ணெய் 1 ஸ்பூன். சால்ட்டு உப்பு சேர்த்து பண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோடனே நம்ம மாவு சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் தண்ணி இருக்குது நான் சேர்த்துக்கிறதுல 1.5 டம்ளர் அரிசி. ஒரு ஒரு அரிசி ஒரு ஒரு அரிசி மாவும் கொஞ்சம் ஜாஸ்தியாக பிடிக்கும், கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும். நான் 1.5 எந்த டம்ளர் தண்ணி சேர்த்தனோ அதில் 1.5 டம்ளர் தண்ணி அரிசி மாவு சேர்த்தாச்சு. அது கரெக்டாக இருந்துச்சு. இது மாதிரி நல்லா கரெக்டு கொஞ்சம் ஆறுனப்பட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு டம்ளர் அரிசி மாவு கூட பிடிக்கும். அரிசி பார்த்து பொறுத்து ஒரு ஒரு அரிசி. இது மாதிரி நல்லா ஆறுனப்பட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இட்லி தட்டில் புழிஞ்சிக்கலாம். நைட் இது மாதிரி முழு இது இருக்குல்ல, இதில் சேமியா இடியாப்பம் வெறும் மெலிசாக இருக்கும். ஓம பொடி புழிங்களே அந்த மாதிரி சின்ன தட்டு இருக்குது. அதில் போட்டு நம்ம எண்ணெய் தடவிட்டு இதில் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. வீட்டில் இருக்கிற ரேஷன் பச்சரிசியில் அவ்வளோ சாஃப்டாக வருதுங்க. ஆனால் நம்ம நல்லா ஊறணும் அரிசி ஒரு 4 மணி 5 மணி நேரம் ஊறிட்டு நல்லா காயக்கூடாது. நம்ம கையில் எடுத்தோம்னா ஒட்டணும் அரிசி. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிடலாம்.
ரொம்ப டைட்டாக நம்ம மாவு பிசைஞ்சிட்டாலும் புழியறது கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இலகாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சி இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இல்லை நமக்கு நல்லா பெருசு பெரிய பெரிய இடியாப்பம் வேணும்னா நம்ம வாழை வச்சு தட்டு வச்சு புழிஞ்சிக்கலாம். நம்ம இட்லி இது மாதிரி இட்லி பாத்திரத்தில் தட்டில் புழிஞ்சிட்டு ஒன்று வந்து இலையில ஒன்று புழிஞ்சி காமிச்சிருக்கேன் பாருங்க. இது வச்சுக்கலாம். இது வச்சு எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் ஆகுது, 2 நிமிஷம் தான் நம்ம வச்சு எடுத்தோம்னாக்கா கையில் ஒட்டாமல் வச்சுன்னா எடுத்துட வேண்டியது. அது மாதிரி வாழை இலையில் இது மாதிரி நம்ம வச்சு நம்ம புழிஞ்சிக்கலாம். மேலே மேலே வாழை இலை வச்சுட்டு அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டான ரேஷன் அரிசியில் சாஃப்டான இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் எப்படி இருக்குன்னு செய்து பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. ரேஷன் பச்சரிசி தான் இது. இப்போ புட்டுக்கு செய்கிறது எப்படி செய்ய பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் இந்த ஆவரி கட்டின பாவுறதுனால ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய கப்பில் ஒரு மாவு எடுத்துருக்கேன். இன்னொரு பாத்திரத்தில் சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி சுத்தண்ணி வெத வெதப்பான தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். மாவு மொத்தம் தண்ணியும் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு நம்ம கையில் பிடிச்சா அப்படி வரணும். மாவு பிசைஞ்சிட்டு கொண்டு இதை இது மாதிரி பிடிச்சின்னா புடியக்கு வரணும். அதுதான் நம்ம பக்குவமான பதம் இது புட்டுக்கு. இதை மாதிரி பிடிச்சிட்டு எடுத்து நல்லா பிடிக்க வரணும். இப்போ எடுத்து நம்ம இட்லி தட்டில் வச்சுக்கலாம். நம்ம காட்டன் துணிலாம் வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வாழை இலையில கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி அந்த ஓரமாக அந்த இலை மேலே இது மாதிரி மாவு வச்சுட்டு தேங்காய் துருள் வந்து இது கூடவே வச்சோம்னாக்கா நமக்கு இந்த வாசனை வராதுங்க. தேங்காய் துருள் இது கூடவே ஆவியில் வேக வச்சோம்னா காலையில் செய்யும் சாயந்தரம் இன்னும் நம்ம வாசனை வராது. தேங்காய் நம்ம உடனே அப்படியே வேக வைக்காமல் போட்டோம்னாக்கா வாசனை வந்துடும். அதான் இந்த மாதிரி நம்ம மேலே நான் இது மாதிரி தான் செய்கிறது. மேலே தேங்காய் துருளும் கொஞ்சம் வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே வாழை இலை போட்டுக்கலாம். இல்லைனாக்கா நம்ம துணியில் வச்சுக்கணும், காட்டன் துணியில் உள்ளே வச்சுட்டு நம்ம மாவு ஆவரி கட்டினா அது மாதிரி போட்டு கட்டிட்டு வச்சோம்னா வெந்துடும். இந்த மாதிரி வச்சு ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாங்க. நம்ம மாவு இப்படி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வரும். அது இப்போ தான் பதம். நல்ல மாவு வெந்தாச்சு. இப்போ புட்டுக்கு இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க.
இந்த மாதிரி சூடாக இருக்க சொல்லி இப்படி கிளறிங்கன்னா நம்ம கட்டி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா கலர் வந்து அப்படி வந்துருங்க. சில பேர் மாவு வேக வச்சுட்டு தேங்காய் திருவுள்ள வந்து லேட் இப்போ சேர்த்துருக்குவாங்க. நீங்கள் அதிலே சேர்த்து பாருங்கள், மறுநாள் இருந்தாலும் நல்லாயிருக்கும் கெடாமல். இது வந்து சர்க்கரை இருந்தால் சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை வேணுன்னா சேர்த்துக்குங்க. நான் சர்க்கரை சேர்த்துட்டு வேணும்னா ஏலக்காய் பொடி போட்டிருக்குங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.